Trichy Srirangam கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் பகல் பத்து உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் இளவரசன், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பா வர்ணியா, நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றி வணங்கப்படும் srirangam ரங்கநாதர் கோயில்ல வருடத்துல முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள்ல அதிகபட்ச நாட்கள் பல்வேறு விழாக்கள் நடைபெறும். அந்த வகையில வந்து மிக முக்கிய விழாவான srirangam கோவில்ல வைகுண்ட ஏகாதசி திருவிழா பகல் பத்து உற்சவத்துடன் இன்று காலை தொடங்கியுள்ளது. இந்த பகல் பத்து உற்சவத்தை முன்னிட்டு வைகுண்ட ஏகாதசி திருவிழா தொடங்கியதால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தற்போது கோவிலில் குவிந்து நம்பெருமாளை தரிசித்து வருகின்றனர். முதல் நாளான இன்று வந்து மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்ட நம்பெருமாள் ரத்தின பாண்டியன் கொண்டை அலங்காரத்துல வைர பதக்கம், வைர அபயகஸ்தம், முத்து மாலை, பவள மாலை, காசு மாலை, அடுக்கு பதக்கம் என பல்வேறு ஆபரணங்களை அணிந்து வந்து பக்தர்கள் காட்சியளித்தார். அப்பொழுது ஆஹ் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஓ நம்பெருமாளை வந்து வணங்கி சேவித்து வருகின்றனர். இந்த விழாவில் வந்து தொடர்ந்து வந்து இன்று மாலை வரை வந்து நம்பெருமாள் அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி காட்சியளிப்பார். அதாவது பகல் பத்துல அந்த பத்து நாட்களும் அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி காட்சியளிக்கும் அவர் வந்து இன்று மாலை ஏழு முப்பது மணிக்கு மேல் வந்து அங்கிருந்து புறப்பட்டு மூலஸ்தானம் சென்றடைகிறார். இதனைத் தொடர்ந்து வந்து இன்று இரவு எட்டு மணி வரை பக்தர்கள் வந்து கோயிலுக்கு வருவதற்கு அனுமதிக்க உள்ளது. அதே சமயத்தில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் முக்கிய விழாவான சொர்க்கவாசல் திறப்பு வருகிற ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அதிகாலை நடைபெற உள்ளதையொட்டி தொடர்ந்து வந்து கோயில் முழுவதும் வந்து சிசிடிவி கேமராக்கள் மற்றும் பல்வேறு பாதுகாப்பு பக்தர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வர்ணியா.
இளவரசன், விவரங்களுக்கு நன்றி.